வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் ஈரோடு மாவட்டம் மூணாம்பள்ளிங்கிற ஏரியாவில் நடக்கிற கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆடுகள் குட்டிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சந்தை. இங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 பட்டிகள் வந்திருக்கும். இன்னைக்கு குட்டிகள் மற்றும் மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டிகளோட விலை நிலவரத்தை பார்த்துடலாம். ஒண்ணு என்ன ரேட் வருதுன்னு. இது வந்து ஈரோடு மாவட்டத்திலே நடக்கிற சந்தை. நம்பியூருங்கிற ஏரியால இருந்து குருமந்தூர் செல்லும் சாலையில ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. ஓகே, அப்படியே விலை நிலவரம் பார்த்துடலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நான் பேர் மனோகரங்க. நான் துடியலூர்லேருந்து வரேங்க.
துடியலூர்ல இருந்து வர்றீங்க.
ஆமாங்க
உங்ககிட்ட வந்து எத்தனை குட்டிகள் கைவசம் நீங்க கொண்டாந்துருக்கீங்க விற்பனைக்கு?
அண்ணா, இன்னைக்கு ஒரு 16 குட்டி கொண்டு வந்துருக்கேங்க.
16 குட்டிகள்.
ஆமாங்க.
விற்பனையில எப்படி போகுதுண்ணா?
பரவாயில்ல, பரவாயில்லண்ணா, விற்பனை ஆயிருக்குதுண்ணா.
ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு.
பரவாயில்ல,
சரி ஓகே, அப்படியே விலை நிலவரம் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்கண்ணா, பார்த்துடலாம்.
ஃபர்ஸ்ட் பொடி குட்டியில இருந்து பார்ப்போங்க.
பாருண்ணா.
இது வந்து எத்தனை நாள் ஆன குட்டினா?
அண்ணா, இது 20 நாள் ஆன குட்டிங்கண்ணா.
20 நாள் ஆன குட்டி.
கொடியாட்டு குட்டிங்க, ஆண் குட்டிங்க,
கொடியாடு ஆண், அதாவது கெடா குட்டி.
கெடாய் குட்டி.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா 3 ரூபா வருதுங்கண்ணா அந்த குட்டி.
3500.
ஆமாங்க.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
ஒரு 200 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாங்க.
200 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
200 ரூபா.
எத்தனை நாள் ஆன குட்டினா அது?
20 நாள் ஆச்சுண்ணா.
20 நாள் ஆன குட்டி.
20 நாள் ஆச்சு.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
3,300 ரூபா தான் கொடுத்துடலாண்ணா.
3,300னா கொடுக்கலாம்.
கொடுத்துடலாங்க.
சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து
இது கொடியாட்டு ரகம் தானுங்க.
கொடியாட்டிலே சேர்ந்தது.
ஆமாம், இது மூட்டு குட்டிங்க.
மூட்டு குட்டி, பிறவை குட்டி, ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ஆமாம்,
அது இதுவுமே 3 குட்டி.
3 குட்டி ஒரு ஆட்டோட குட்டிங்கண்ணா. 3 குட்டி.
அதாவது இந்த மூணுமே ஒட்டுக்கா இருக்கிறது.
இல்லை இல்லைங்க, பாரு அது
ஓ, அது வேறங்களா?
பாரு, இந்த 3 குட்டிங்க
இந்த மூணுமே ஒரு ஆட்டு குட்டி.
ஒரு ஆட்டோட குட்டிங்க.
சரி,
ஒரு ஆண் பெண் குட்டின்னு 2 மூட்டு குட்டிங்க.
அப்படியே எடுங்க பாத்துருவோம்.
இந்தாங்க.
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா 3 ரூபா வருதுண்ணா பெண் குட்டிங்க.
3 ரூபா வருது. எத்தனை இது ஒரே ஆட்டு குட்டி தான்.
எல்லாம் ஒரே ஆட்டு குட்டி 20 நாள் ஆன குட்டிக்கு தாங்க.
20 நாள் ஆன குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஆமாம் அண்ணா, இது 2,800 அந்த மாதிரி வந்தால் கொடுத்துடலாண்ணா.
2,800னா முடிக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பாத்துருவோம்.
இவர் அடுத்து தலைச்சேரி குட்டிங்க, ஆண் குட்டிங்க.
தலைச்சேரியிலே கடா குட்டி. இது என்ன ரேட்னா வரும்?
அண்ணா 3 ரூபா வருதுங்கண்ணா. 3.5 3.5.
3,500.
ஆமாங்க.
இது வந்து எத்தனை நாள் ஆன குட்டினா?
அண்ணா இது ஒரு 15 நாள் ஆன குட்டிங்க.
15 நாள் ஆயிருக்கு.
ஆமாங்க.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
ஃபைனலாக 3 ரூபா வந்தால் கொடுத்துடலாங்கண்ணா.
3 ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து குட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எடுத்துக்கிட்டு இருக்காரு.
இதுனா
அண்ணா இது சேலம் கருப்பு குட்டிங்க.
சேலம் கருப்பு. என்ன ரேட் வருதுங்கண்ணா?
ஆமாம் அண்ணா 3 ரூபா சொல்லுதுங்க. ஆண் குட்டிங்க.
ஆண் குட்டி
ஆமாங்க, ஒரு 2,700 வந்தால் கொடுத்துடலாங்க.
2,700னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனலாக பண்ணிடலாம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து
இது கொடியாட்டுறாங்க.
ரொம்ப பாங்குட்டியா இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க, பால் குட்டிங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது 2,300 சொல்லுதுண்ணா.
2,300 சொல்றீங்க.
ஆமாங்க, ஃபைனலாக 2 ரூபா வந்தால் கொடுத்துடலாங்கண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா முடியுங்க? 2 ரூபா வந்தா கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம்.
இது என்ன கடாய்ங்களா பிறவையா?
பிறவைங்க.
பிறவை குட்டி.
ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா.
ஓகே.
அடுத்து
ஆமாண்ணா, கிடாய் குட்டிங்க. அண்ணா இது 4.5 சொல்லுதுண்ணா.
அடுத்து என்ன செம்பிளியா குருமைங்களா?
செம்பிளிங்க, சுத்தமான மயிலம்பாடி குட்டிங்க.
செம்பிளிலேயே மயிலம்பாடி கெடா குட்டி.
ஆண் குட்டிங்க.
என்ன விலை வருதுங்க?
கிடாய் குட்டி. அண்ணா 5 ரூபா சொல்லுதுண்ணா கிடாய் குட்டி.
5000 ரூபா சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்களா?
ஃபைனலாக ஒரு 4.5 வந்தால் கொடுத்துடலாங்க.
4.5 வந்தா கொடுக்கலாம்.
4.5 வந்தால் கொடுத்துடலாம்.
எத்தனை நாள் ஆன குட்டினா அது?
இதெல்லாம் 2 மாதம் ஆச்சுண்ணா.
மயிலம்பாடி செம்பிளி குட்டி 2 மாச குட்டி 4.5னா கொடுக்கலாம்.
4.5னா கொடுத்துடலாம்.
கெடா எங்காட்டி ரேட் அதிகங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
இதுலயே பிறவு குட்டி வாங்கினா
பிற குட்டி வேணா ஒரு 3.5க்கு வாங்கலாம்ண்ணா.
3,500க்கு வாங்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து
இது செம்பிளிங்க.
செம்பிளிலேயே பறவைக்காது ஊசிக்காதோட இருக்கு.
ஆமாங்க.
இது என்ன ரேட் வருதுண்ணா?
அண்ணா இது 5.5 சொல்லுதுங்க.
5,500.
5,500ங்க.
எத்தனை மேய்ச்சல் தரங்களா?
மேய்ச்சல் தரேங்க, மேய்ச்சல் தரேங்க.
எத்தனை மாச குட்டி இருக்குங்க?
3 மாதம் குட்டிங்கண்ணா.
3 மாச குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
ஆமாம். 5 ரூபா வந்தால் கொடுத்துடலாங்கண்ணா ஃபைனல்.
5 ரூபா வந்தா கொடுக்கலாம்.
5 ரூபா.
சரி ஓகேண்ணா. அடுத்து
இது செம்பிளிங்க.
இது செம்பிளி தான்.
செம்பிளிங்க, சுத்தமான செம்பிளிங்க.
இது என்ன ரேட் வருதுங்க? எத்தனை நாள்?
இது 6 ரூபா சொல்லுதுங்க. 5 ரூபா ஃபைனலாக வந்தால் கொடுக்கலாங்க.
5 ரூபா ஃபைனல்னா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
இது எத்தனை நாள் ஆன குட்டினா?
இதெல்லாம் 3 மாதம் ஆச்சுங்க.
3 மாசம். எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க ஆவரேஜா?
வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 7 கிலோ இருக்குங்க. புவிரடைங்க.
7 கிலோ உயிரடை இருக்கு.
7 கிலோ உயிரடை.
சரி ஓகேண்ணா.
ஓகே.
அடுத்து அவ்வளோதானா? இதெல்லாமேங்க
இதெல்லாம் மேய்ச்சல் தர குட்டிங்க.
மேய்ச்சல் தரத்துல இருக்கிற குட்டி.
ஆமாங்க.
கிட்டத்தட்ட 4 குட்டி இருக்குது. எல்லாமே கிடாய்ங்களா?
ஆமாம். 2 கிடாய்ங்க, 2 ஆணுங்க.
2 கடா 2 பிறவை குட்டி.
பிறவை குட்டிங்க.
என்ன ரேட்னா வருது?
ஆனால் குட்டி 5.5 சொல்லுதுண்ணா.
குட்டி 5,500 சொல்றீங்க ஒவ்வொன்றும்.
ஆமாங்க.
எத்தனை நாளான குட்டிங்க ஒவ்வொன்றும்?
கிடாய் குட்டி என்னங்கண்ணா?
எத்தனை நாள் இருக்குங்க?
இதெல்லாம் 4 மாதம் ஆச்சுங்கண்ணா. 4 மாதம் ஆன குட்டிங்க.
4 மாசமான குட்டி 5,500 சொல்றீங்களா?
5.5 சொல்லுதுங்க.
சரி ஓகே. இந்த தரத்துல ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க. எந்த டைமுக்கு கூப்பிடணும்னு சொல்லிருங்க.
நான் ஃபோன் நம்பர் வந்து 9600820391.
391.
ஆமாங்க. எப்போ சாயங்காலம் டைம் பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு மேலே கூப்பிடுங்க.
ஊர் வந்து மதியானம் 2 மணில இருந்து சாயந்தரம் ஒரு 8 மணி மட்டும் கூப்பிடலாங்களா?
மதியம் 8 மணி வரை கூப்பிடலாம், கூப்பிடலாம்.
தயவு செஞ்சு குட்டி வேணுங்கிறவங்க மதியானம் 2 மணில இருந்து சாயந்தரம் 8 மணி மட்டும் கூப்பிடுங்க. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்ல தரமான குட்டிகளை கொடுத்துருங்க நண்பர்களே.
கண்டிப்பாக தரலாண்ணா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி.
அப்படியே அந்த மைக்கு மட்டும் எடுத்துக்கோங்க.
அதில் ஃப்ரீ.
அதெல்லாம் வேணுங்க, அடுத்தவங்களுக்கு காமிக்கணும்ல. அப்படியே பார்த்தோம்னா நிறைய பட்டிகள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4-5 பட்டி வந்திருக்கு. இவர் மும்முரமா வேலை பேசிட்டு இருக்காரு. பேசிக்காவே இவர் நம்ம கிட்ட பேச மாட்டாரு வீடியோல. அப்படியே இங்க பார்த்தோம்னா வாங்க. அப்படியே அவரு அண்ணா மும்முரமா பார்த்துக்கிட்டு இருக்காரு. இருங்க, அப்படியே மைக்கு மாட்டிக்கிறேன், அப்படியே வந்துருங்க அந்த. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க. எங்க இருந்து வரீங்க? உங்க பேரு?
அனுப்புறவாத்துலேருந்து வரோம்.
அனுப்பூர் வளையம். உங்க பேருனா?
ரங்கசாமி.
ரங்கசாமி. இன்னைக்கு வந்து மூணாம்பள்ளி சந்தைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? என்ன ரேட்டுங்க?
குட்டி 20 கொண்டு வந்து அதில் ஒரு 10 குட்டியோட வச்சு
10 குட்டிக்கு பக்கமா சேல் ஆயிருச்சு. கையில பாக்குற இந்த குட்டி என்ன ரேட்னா வரும்?
இது வந்து 3 ரூபா.
3500.
4 ரூபா சொல்லிட்டு 3,500 கொடுத்துருவோம்.
4 ரூபா சொல்லி 3500. கடா குட்டிங்களா பிறவையா?
பிறகு குட்டி பிறகு
பிறவை குட்டி. தலைச்சேரியில சேருமா?
தலைச்சேரி தான்.
தலைச்சேரி தான். சரி ஓகேண்ணா. அடுத்து
இது கடாய்.
கெடா குட்டி. இது என்ன விலைண்ணா வரும்?
இது 3,700 சொல்றேன், 3.25 கொடுத்துருவோம்.
3000 ரூபா கொடுக்கலாம். எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
3.25 கொடுத்துருவோம். கடா குட்டி.
எத்தனை நாளான குட்டிங்க?
இது ஒரு மாசத்துக்கு மாதிரி
ஒரு மாசமான குட்டி. சரி ஓகேண்ணா. அடுத்து இது நாட்டு வெள்ளாட்டிலே கெடா.
இது கடாய்.
இது என்ன விலை வருங்க?
இது 4 ரூபா சொல்றோம், 3 ரூபா 3,700 கொடுத்துருவோம்.
3500னா ஃபைனல் முடியலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து
கொடியாடு.
கொடியாடு. என்ன ரேட்னா வருது?
இது 3 ரூபா சொல்றோம், 3 3 3 200 கொடுத்துருவோம்.
3500னா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா.
கொடியாடு.
கொடியாடு. கொடியாடுலேயே கெடா குட்டி.
இது சேலம்.
அது இப்போ சேலம் கருப்பு.
சேலங்கருப்பு.
இது என்ன ரேட் வருங்க?
3 ரூபா சொல்ற பொட்டை 2 ரூபா 2,700 கொடுத்துருவோம்.
2500னா ஃபைனல் முடிக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்துங்க
அவ்வளோதான்.
அந்த கருப்பு குட்டி.
இதுதான்
அது என்ன விலை வருங்க?
இது கடாய்.
கடாயா?
கடாய்.
கெடா குட்டி. இது என்ன விலை வருண்ணா?
இது 2,800 சொல்றேன், 2,500 2,600 கொடுத்துருவோம்.
2600னா கொடுக்கலாம்.
கடாய்.
சரி சரி. இந்த இது என்ன மேய்ச்சல் தரங்களா இந்த குட்டி?
அது மேட்ச் 3 ரூபா சொல்லுது.
3500 சொல்றீங்க. ஃபைனல் 3 ரூபாய்னா கொடுக்கலாம்.
3 ரூபாய்னு கொடுத்துருவோம்.
இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இல்லை இங்க மூணாம்பள்ளி சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
மூணாம் சந்தை வந்தால் வாங்கலாம், குன்னத்தூர் வந்தால் வாங்கிக்கலாம்.
குன்னத்தூர் வந்தாலும் வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே இதுல பார்த்தோம்னா மைக்கு மைக்கு.
இந்த இந்தாங்க.
ஆமா, அப்புறம் உங்களை அப்படியே விட முடியும். அப்படியே மைக்கு மட்டும் மாட்டிடுறேன்.
ஆ ஆ ஆ
அண்ணா வணக்கம். இன்னைக்கு என்ன குட்டியவே காணோம்?
குட்டி 4 தான் வாங்கணுங்க.
4 தான் வாங்குனீங்க.
ஆமாங்க, ஓரளவுக்கு விற்கிதுங்க.
இங்க விற்பனையில எப்படி போகுது?
ஆ விற்கிது.
ஓரளவுக்கு விற்கிது.
ஆ
சரி ஓகே. இப்ப மேய்ச்சல் தரங்களா? இது
ரேட்டு 9 ரூபா ஆகுதுங்க.
ரெண்டும் சேர்ந்து 9 ரூபா.
ஆமாங்க, 8.5 கொடுக்கலாங்க.
8500னா கொடுக்கலாம். எத்தனை மாசமான குட்டிண்ணா அது?
ஆமாங்க ஆமாம். இது 3 மாதம் ஆகுதுங்க.
3 மாசமான குட்டி.
ஆமாங்க.
சரி சரிங்க. இது எப்படி கடாய் ஒன்று பிறவைன்னா ரெண்டும் பிறவையா?
கொட்டை பிறப்புதான்.
ரெண்டுமே பிறவை குட்டி.
ஆ ஆமாங்க.
ஒவ்வொன்றும்
4500 வரும். ஆ ஆமாம்.
4500னா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து அந்த ரெண்டு குட்டி, ரெண்டுமே மூட்டு குட்டியா கடா குட்டியா?
அந்த ரெண்டு கொட்டை குட்டி. ஆ ஆ கடையில் போட்டீங்கன்னா ரெண்டு 5 ரூபாய்ங்க.
ஜோடி ரெண்டும் சேர்ந்து 5000 ரூபா சொல்றீங்க.
ஆ சோடி 5 ரூபாய்ங்க.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
200 ரூபாய் கம்மியாக கொடுக்கலாம். 4800 கொடுக்கலாம்.
4800னா முடிக்கலாம்.
ஆ ஆமாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பார்க்கலாங்க.
இல்ல சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா?
சந்தையிலே வாங்கிக்கலாம்.
எந்தெந்த சந்தைக்கு போறீங்கன்னு சொல்லிருங்க.
இது மூணாம்பள்ளி, குண்டத்தூருங்க, பெசால புளியம்பட்டிங்க, வெள்ளிக்கிழமை புதுச்சந்தை, சனிக்கிழமை அன்னூர்.
ஆ ஆ அன்னூர் சனிக்கிழமை.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. சரி நான் ரொம்ப நன்றி. ஏன்னா நிறைய பேர் வந்து உங்க நம்பர் கேக்குறாங்க. ரேட்டு கம்மியா கொடுத்துட்டு இருந்தீங்க, இது என்ன காரணங்க ரேட் அதிகமாயிருச்சு?
அதெல்லாம் போச்சுங்க. இல்லை சரக்கு வாரதில்லை, குட்டி வாரதில்லை.
குட்டி குட்டி வர்றதில்ல, ரேட்டு கம்மியாவே கொடுக்கலாம்.
ஆமாம், அந்த ரேட்டு ஏறிடுச்சுங்க. ஆ அன்னைக்கார வந்தால் கொடுக்கலாங்க.
சரி ஓகே.
நல்லா. ஆ
சரிண்ணா ரொம்ப நன்றிண்ணா. ஓகே, அப்படியே மைக்கை மட்டும் எடுத்துக்கிறேன்.
ஆ சரி சரி.
ஓகே, அப்படியே இங்க வந்து கோழிகள் வரது அதிகமாகவே இருக்கும். தேவைப்படுற நண்பர்கள் இங்க நேரடியாக சந்தைக்கு வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம். கோழிகள்ல ரேட் கம்மியாக வாங்கலாம். இது வந்து நம்ம சிவகுமார் அண்ணன் பத்தி ஏற்கனவே அவரை வந்து வீடியோ எடுத்திருக்கிறோம். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.